அனைவருக்கும் தெய்வீக வணக்கம். நான் உங்கள் Karthik. Welcome to Divine Route YouTube channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது மார்ச் மாதம் எட்டாம் தேதி வெள்ளிக்கிழமை, முன்னூறு ஆண்டுகளுக்கு பிறகு வரக்கூடிய மிகவும் சிறப்பு வாய்ந்த சிவராத்திரி. வெறும் ஐந்து வில்வ இலைகளில் இப்படி எழுதி பாருங்கள், ஒரு மணி நேரத்தில் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்கள் ஏற்படும். சிவபெருமானுடைய வழிபாட்டிற்கு மிகவுமே உகந்த நாள் இந்த சிவராத்திரி. ஒவ்வொரு மாதமும் நமக்கு சிவராத்திரி தினம் வந்தாலும் கூட மாசி மாதத்தில் வரக்கூடிய இந்த மகா சிவராத்திரி மிகவுமே உன்னதமான பலன்களை நமக்கு கொடுக்கக்கூடியது. மேலும் நாளைய தினம் சுக்கிரவார பிரதோஷமும் மகா சிவராத்திரியும் சேருகின்ற மிகவும் அற்புதமான நாள். இந்த மகா சிவராத்திரியை முன்னிட்டு ஆல்ரெடி ஒரு சிறப்பு பதிவை நம்ம அப்லோட் பண்ணியிருக்கோம். கோவிலுக்கு போக முடியாதவங்க மற்றும் கண்விழித்து விரதங்கள் இருக்க முடியாதவர்களுக்காக மிகவும் எளிமையான ஒரு நாம ஜப முறையை நம்ம பார்த்திருந்தோம். வெறும் பத்து நிமிஷம் அந்த திருநாமத்தை நம்ம சொன்னாலே போதும், சிவபெருமானுடைய அருளால் நம்முடைய கோரிக்கைகள் மின்னல் வேகத்தில் நிறைவேறும். அந்த பதிவை பார்க்காதவங்களுக்காக இந்த வீடியோவோட என் கார்டில் மற்றும் ஐ பட்டன்ல நான் லிங்க் கொடுக்கறேங்க. மேலும் நம்ம சேனலுடைய லேட்டஸ்ட் வீடியோஸை நீங்க செக் பண்ணி பார்த்தீங்கனாலே அந்த பதிவு அவைலபிளாக இருக்கும். ஸோ தேவைப்படுறவங்க நீங்க செக் பண்ணி பாருங்க. பொதுவாகவே பிரதோஷம் மற்றும் சிவராத்திரி நாட்களில் சிவலிங்கத்தை நாம் தரிசனம் செய்தாலே போதும், நம்முடைய பாவங்கள் அனைத்தும் விலகும். வேடராக இருந்து சிவபக்தராக மாறிய குகன் கதையை நீங்க நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. தன்னை அறியாமலேயே சிவராத்திரி அன்று வில்வ இலைகளை சிவலிங்கத்திற்கு அர்ப்பணம் செய்ததனால சிவபெருமானுடைய பரிபூரண அருளை குகன் பெற்றார். அப்படிப்பட்ட வில்வ இலைகளை சூட்சமமாக பயன்படுத்தும் முறையை தாங்க இப்ப நம்ம பார்க்க போறோம். இந்த வில்வ இலைகளில் என்ன எழுதணும், அதை எப்படி பயன்படுத்தணும்னு இந்த வீடியோல டீடைல்டா நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை இப்பதான் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் அப்லோட் பண்ற எல்லா பயனுள்ள தகவல்களும் உடனடியா உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். சிவபெருமானுக்கு மிகவுமே பிடித்தமான விஷயங்களில் வில்வ இலைகள் மிக மிக முக்கியமானது. சிவம் வேறு வில்வம் வேறு கிடையாதுங்க. சிவபெருமானும் வில்வ இலைகளும் ஒன்றுன்னு நிறைய புராணங்கள்ல குறிப்பிட்டிருக்காங்க. சிவபெருமானுடைய திரிசூல அம்சமாக இந்த வில்வ இலைகள் கருதப்படுது. இச்சா சக்தி, கிரியாசக்தி மற்றும் ஞான சக்தி இந்த மூன்று சக்திகளையும் உள்ளடக்கியது இந்த வில்வ இலைகள். அதனால தாங்க இந்த வில்வ இலைகளை நாம் சிவபெருமானுக்கு அர்ப்பணம் செய்யும் பொழுது ஒவ்வொரு இலையாக நம்ம எடுக்கக்கூடாது. மூன்று இலைகள் சேர்ந்து இருக்கக்கூடியதாகத்தான் சிவபெருமானுக்கு நம்ம அர்ப்பணம் செய்யணும். அதே போல மற்ற எந்த ஒரு மலர்களாக இருந்தாலும் சரி, அல்லது துளசி, வேப்பிலை போன்ற இலைகளாக இருந்தாலும் சரி, இறைவனுக்கு அர்ப்பணம் செய்யக்கூடிய பழங்களாக இருந்தாலும் சரி, ஒரு முறை அதை இறைவனுக்கு நம்ம நைவேத்தியம் செஞ்சிட்டோம்னா அதே பொருளை திரும்ப எடுத்து நம்ம சுவாமிக்கு நைவேத்தியம் செய்ய மாட்டோம். ஆனால் நாம் ஒரு முறை பயன்படுத்திய வில்வ இலைகளை எத்தனை முறை வேணாலும் திரும்பவும் பயன்படுத்தலாம். வீடாக இருந்தாலும் சரி அல்லது கோவிலாக இருந்தாலும் சரி, நாம் அர்ப்பணம் செய்த அந்த வில்வ இலைகளை எத்தனை முறை வேணாலும் திரும்ப திரும்ப நம்ம பயன்படுத்திக்கலாம். வில்வ இலைகள் காய்ந்து போனாலும் கூட அதனுடைய ஆற்றல் குறையாது. சிவராத்திரி அன்று நம்ம நிறைய பேர் சிவன் கோவிலுக்கு போவோம். போகும்போது வில்வ இலைகளையும் வாங்கிட்டு போவோம். ஆனால் இந்த சிவராத்திரி அன்று அதுல ஒரு சின்ன மாற்றத்தை நீங்க செய்யுங்க. வில்வ இலைகளில் இப்ப நம்ம பார்க்க போகும் இந்த ஆற்றல் மிக்க எளிமையான வார்த்தைகளை எழுதி சிவபெருமானுக்கு நீங்க அர்ப்பணம் செஞ்சு பாருங்க. நம்பவே மாட்டீங்க. ஒரு மணி நேரத்திலேயே உங்கள் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு நல்ல மாற்றம் ஏற்பட ஆரம்பிக்கும். அடுத்த சிவராத்திரிக்குள் உங்களுடைய வாழ்க்கை வேற லெவலுக்கு போகும். அந்த அளவிற்கு ஆற்றல் மிக்க ஒரு ரகசிய வழிபாட்டை தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். இந்த வில்வ இலைகளை கொஞ்சம் முன்னாடியே கூட நீங்க வாங்கி வச்சுக்கலாம். அதாவது நாளைய தினம் சாயங்காலம் தான் எல்லா கோவில்களிலும் அபிஷேகங்கள் ஆரம்பிக்கும். சோ நாளைய தினம் காலை நேரத்துல கூட இந்த வில்வ இலைகளை வாங்கி இப்ப நம்ம பார்க்க போவதை போல நீங்க எழுதி வச்சுக்கோங்க. சாயங்காலம் கோவிலுக்கு போகும்போது அந்த இலைகளை நீங்க எடுத்துட்டு போங்க. அல்லது கோவிலுக்கு போகும்போது கூட நீங்க வில்வ இலைகளை வாங்கலாம். கோவிலிலேயே உட்கார்ந்து இப்ப நம்ம பார்க்க போகும் இந்த ஆற்றல் மிக்க வார்த்தைகளை எழுதி அந்த வில்வ இலைகளை சிவபெருமானுக்கு நீங்க அர்ப்பணம் செய்யுங்க. இந்த வில்வ இலைகளை அர்ப்பணம் செய்வதற்கு ஏதாவது சிறப்பான நேரம் இருக்கான்னு கேட்டீங்கன்னா நாளைய நாள் முழுவதுமே சிறப்பான நேரம் தாங்க. அதுலேயும் இன்னமும் சிறப்பான ஒரு நேரம் இருக்குங்க. அதுதான் பிரதோஷ காலம். சாயங்காலம் நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரை இருக்கும். அந்த இடைப்பட்ட நேரத்துல இந்த வில்வ இலைகளை நீங்க சிவபெருமானுக்கு அர்ப்பணம் செய்யுங்க. இதற்கடுத்தபடியாக நாளைய தினம் சாயங்காலம் நான்கு முப்பது மணியிலிருந்து சிவராத்திரிக்கான கால பூஜைகள் நடக்கும். அந்த நேரம் முழுவதிலும் எப்ப வேணாலும் நீங்க இந்த வில்வ பத்திரங்களை கொடுக்கலாம். முதல் விஷயம், இப்ப நம்ம டிஸ்பிளேல தெரிவதை போல, அதாவது மூன்று இலைகள் சேர்ந்து இருக்கக்கூடியது தாங்க ஒரு வில்வ இலையாக நம்ம எடுத்துக்கணும். இது போல ஐந்து வில்வ இலைகளை நீங்க எடுத்துக்கோங்க. இப்ப நான் கையில புடிச்சிருக்கேன் பாருங்க, இது போல அஞ்சு செட்டு நீங்க எடுத்துக்கணும். அதாவது ஐந்து இலைகளை நீங்க எடுத்துக்கணும். திரும்பவும் சொல்றேங்க, மூன்று இலைகள் சேர்ந்ததை தான் ஒரு இலையாக நம்ம எடுத்துக்கணும். சோ இது போல ஐந்து இலைகளை நீங்க எடுத்துக்கோங்க. மூன்று இலைகள் சேர்ந்து இருக்கக்கூடிய இந்த வில்வ இலைகளை சிவபெருமானுக்கு நாம் அர்ப்பணம் செய்யும் போது அதனுடைய பலன்கள் கோடி மடங்காக நமக்கு கிடைக்கும். இதற்கான காரணம் மூன்று விஷயங்கள் இருக்குங்க. முதலாவதாக ஆல்ரெடி நம்ம பார்த்ததை போல இச்சா சக்தி, கிரியா சக்தி, ஞான சக்தியை குறிக்கக்கூடியது. இரண்டாவதாக சிவபெருமானுடைய திரிசூலத்தை குறிக்கக்கூடியது. மூன்றாவதாக பிரம்மா, விஷ்ணு மற்றும் மகேஸ்வரர் இந்த மூன்று சக்திகளை குறிக்கக்கூடியது. இந்த மூன்று இலைகளில் இடது பக்கம் இருக்கக்கூடிய இலை பிரம்மாவை குறிக்கும், வலது பக்கம் இருக்கக்கூடிய இலை விஷ்ணுவை குறிக்கும், நடுவில் இருக்கும் இலை சிவபெருமானை குறிக்கக்கூடியது.
சோ இந்த மூன்று விஷயங்களுக்காகத்தாங்க இந்த மூன்று இலைகள் சேர்ந்திருக்கக்கூடிய வில்வத்தை சிவபெருமானுக்கு நாம் அர்ப்பணம் செய்யணும். சரி வாங்க, இந்த வில்வ இலையில் நம்ம என்ன எழுதணும்ன்றதை பார்க்கலாம். இப்ப நம்ம டிஸ்பிளேல கூட தெரியுது பாருங்க. ரெட் கலர், கிரீன் கலர் அல்லது ப்ளூ கலர்ல நீங்க எழுதுங்க. பிளாக் கலர்ல எழுதக்கூடாதுங்க. கருப்பு நிறத்தை நம்ம பயன்படுத்த கூடாதுங்க. சிவப்பு, பச்சை அல்லது நீல நிறத்துல தாங்க நம்ம எழுதணும். இடது பக்கம் லெப்ட் ஹேண்ட் இலையில அயன் அப்படின்ற வார்த்தையை எழுதணும். அயன் அப்படின்னா பிரம்மதேவரை குறிக்கக்கூடியது. நடுவில் இருக்கும் இலை சிவான்னு நம்ம எழுதணும், சிவபெருமானை குறிக்கக்கூடியது. வலது பக்கத்துல ரைட் ஹேண்ட் சைட்ல இருக்கக்கூடிய இலையில் விஷ்ணுன்னு நம்ம எழுதணும். ஒரு இலை இப்போ நீங்க டெமோல பாக்குறீங்க. இதே போல ஐந்து இலைகளில் நம்ம எழுதணும். ஐந்து இலைகளில் நம்ம எழுதுவதற்கான காரணம் சிவபெருமான் பஞ்சாட்சரன், பஞ்சபூதங்களுக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர். எந்த ஒரு சிவன் கோவிலாக இருந்தாலும் சரி, சிவன் சன்னதியாக இருந்தாலும் சரி, நாளைய தினம் மறக்காமல் இதை நீங்க செஞ்சு பாருங்க. நிறைய அதிசயங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடக்க ஆரம்பிக்கும். அடுத்ததாக வில்வ இலைகள் கிடைக்காதவங்க, சிவன் கோவில்களுக்கு போக முடியாத சூழ்நிலையில இருக்கிறவங்க என்ன செய்யலாம்னு நீங்க கேட்பீங்க. நம்ம சேனலை ரெகுலரா பாக்குறவங்களுக்கு தெரியும், எந்த ஒரு விசேஷ நாட்களாக இருந்தாலும் ஒரே ஒரு மெத்தட் மட்டும் நம்ம அப்லோட் பண்ண மாட்டோம். இறைவனுடைய அருளை சுலபமாக பெறுவதற்கு நிறைய வழிமுறைகள் இருக்குங்க. நேற்றைய பதிவுல வீட்டிலிருந்தே செய்யக்கூடிய எளிமையான நாம ஜபத்தை நம்ம பார்த்தோம். இதற்கடுத்தபடியாக இன்னும் சில வழிமுறைகளையும் நம்ம பார்க்க போறோம். உங்களுக்கு எது கன்வீனியன்ட்டா கம்ஃபர்டபுளா இருக்குமோ அதை நீங்க ஃபாலோ பண்ணுங்க. எல்லாராலையும் எல்லா மெத்தடையுமே யூஸ் பண்ண முடியாதுங்க. சிவபெருமானுடைய அருளை பெறுவதற்கு இந்த ஒரு வழி மட்டும்தான் இருக்குன்னு கிடையாதுங்க. நிறைய வழிமுறைகள் இருக்கு. அடுத்தடுத்த பதிவுகள்ல அதை நம்ம பார்க்கலாம். ஆனால் வாய்ப்பு இருக்கிறவங்க இந்த அற்புதமான மெத்தடை நீங்க தவற விடாதீங்க. நாளைய தினம் ஒரு பத்து நிமிஷம் டைம் ஒதுக்கி சிவபெருமானை நினைத்து இந்த வில்வ இலைகளை மனதார அவருக்கு நீங்க அர்ப்பணம் செஞ்சு பாருங்க. அனுபவ ரீதியாக பலன்கள் உங்களுக்கே தெரியும். சரிங்க, அவ்வளவுதான் இந்த பதிவு. நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேவைப்பட்டுச்சுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அடுத்ததா இன்னொரு முக்கியமான தலைப்போட நான் உங்களை சந்திக்கிறேன். என்றும் அன்புடன் கார்த்திக். நன்றி.